அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே. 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 பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. உலகில் உன்னை தவறு எனக்கு எவரும் இல்லையே. இந்த உடலும் உயிரும் ஒட்டியிருப்பது உமது கிருபையே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இலங்கை திருச்சபை தூய யோசுவாசுக்கு விழா கொண்டாடுகின்றது. உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றிடுங்கள் என்று கூறுகின்ற திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து நாமும் இன்று கடவுளை மகிமைப்படுத்த யோசவாஸ் என்கின்ற புனிதருக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்த, யோசவாஸ் மூலமாக இறைவன் எங்களுக்கு செய்த நன்மையான காரியங்களை எண்ணி பார்க்க அழைக்கப்படுகிறோம். இயேசு அறிவித்த நற்செய்தி ஒரு இனத்திற்கோ அல்லது குறிப்பிட்ட பிரசே பிரதேசத்திற்கோ உரியது அல்ல. ஏனெனில் இயேசு குறிப்பிட்ட மக்கள் கூட்டத்தின் கடவுள் அல்ல. நற்செய்தி என்பதே அறிவிக்கத்தான். இயேசுவின் நற்செய்தி என்பது வெறும் வார்த்தை பிரயோகங்கள் அல்ல, மாறாக அது இயேசு என்கின்ற வாழுகின்ற கடவுளை பற்றிய செய்தி. இயேசுவை ஏற்றுக்கொள்வதன் அடையாளம் திருமுழுக்கு. இது ஒருவருடைய நம்பிக்கையை காட்டும். நம்பிக்கையில்லாத திருமுழுக்கு வெறும் சடங்காகவே இறந்துவிடும். போர்த்துகேயரால் எங்களுடைய மண்ணிலே கிறிஸ்தவ விசுவாசம் விதைக்கப்பட்டது. அவருடைய காலத்திலே அது விருட்சமாக வளரத் தொடங்கியது. ஆனால் ஒல்லாந்தர்கள் இலங்கையை ஆக்கிரமித்த வேளையிலே கத்தோலிக்க கிறிஸ்தவம் அடியோடு அழிக்கப்படத் தொடங்கியது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட இலங்கை மக்கள் அந்த கிறிஸ்துவை வாழ முடியாது தவிக்கத் தொடங்கினார்கள். கத்தோலிக்க விசுவாசத்தை அவர்கள் வாழ வேண்டும் என்ற வாஞ்சையோடு தங்களுடைய இடங்களையெல்லாம் விட்டு பிரிந்து காடுகளுக்குள்ளே சென்று வாழத் தொடங்கினார்கள். குருக்கள் இல்லாமல் அந்தரித்தார்கள். அருட்சாதனங்களை பெற முடியாமல் தவித்தார்கள். அந்த வேளையிலே அழிந்து கொண்டிருந்த இலங்கை திருச்சபைக்கு புத்துயிர் கொடுக்க கோவா பட்டணத்தில் இருந்து இலங்கைக்கு வந்தவர் தூய யோசவாஸ்.
இலங்கை தேசம் முழுவதும் கால்நடையாக பயணித்து அந்தரித்த நிலையில் இருந்த கத்தோலிக்க விசுவாசிகளை இனம் கண்டு மாறு வேடத்திலே திருப்பலிகள் நிறைவேற்றி அருட்சாதனங்களை வழங்கி ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்திக்கு இலங்கை மண்ணிலே சான்று பகர்ந்தவர் தூய யோசுவாஸ். அவருக்கு விழா எடுக்கும் இன்றைய உன்னதமான நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் எத்தகைய நற்செய்தி பணி ஆற்றுகிறோம் என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கொலை அச்சுறுத்தல் முன்பாக, பல்வேறுபட்ட துன்பங்கள் முன்பாக, போதிய வசதிகள் இல்லாத நிலையிலே இலங்கை மக்கள் கத்தோலிக்க விசுவாசத்தை வாழ வேண்டும் என்பதற்காக தன்னையே முற்றுமுழுதாக கரைத்து கொண்ட தூய யோசுவாசிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் அதிகம். தன்னுடைய பணி வாழ்வின் மூலமாக அவர் இறைவனுக்கு மகிமையை தேடினார், இலங்கை திருச்சபைக்கு நன்மையை தேடினார், இலங்கை மக்களுக்கு நல்வாழ்வை காட்டினார் என்று இலங்கையின் திருத்தூதர் என பெயர் பெறுகின்றார். ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம், நன்றி சொல்லுவோம். அவர் வழியில் நாங்களும் பயணிப்போம்.
மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மை நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாய் முகத்தை பார்த்திருக்கேன், தந்தை முகம் பார்த்ததில்லை. சொந்தமென்றும் பெந்தமென்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. தாய் முகத்தை பார்த்திருக்கேன், தந்தை முகம் பார்த்ததில்லை. சொந்தமென்றும் பெந்தமென்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. நீ எனக்கு தந்தையாணி, நான் உமக்கு பிள்ளையானே. நீ எனக்கு தந்தையாணி, நான் உமக்கு பிள்ளையானே. பாவ நீரே, எங்கள் அம்மாவும் நீரே.